வணக்கம் மக்களே. சீன பொருட்கள் சிறிய பொம்மையிலிருந்து செல்போன் வரை என்றாலே மக்களுக்கு ஒரு அதீத விருப்பம்தான். சீன பொருட்களுக்கு தரம் இருக்கோ இல்லையோ, ஆனால் குறைந்த விலையில் உலக பொருளாதாரத்தை தனது கட்டுக்குள் கொண்டு வந்ததில் சீனா முதலிடத்தை வைக்கிறது. அந்த நிலையில் சமீபத்தில் சாட் ஜிபிடி தொழில்நுட்பத்தில் சீனாவின் கண்டுபிடிப்பான டீப்சீக் செயலி அமெரிக்கா உட்பட உலகத்தையே ஆட்டி படைக்கிறது என்றால் அது மிகையாகாது. அதை பற்றி தான் இந்த காணொளி. சாட் ஜிபிடியின் நவீன தொழில்நுட்பம் உலகையே வியப்பில் ஆழ்த்திய நிலையில் அண்மையில் வெளியான சீன செயலி டீப்சீக் அதை விஞ்சி இணைய ஆர்வலர்களை திரும்பி பார்க்க வைத்துவிட்டது. மலிவான விலையில் சீன பொருட்கள் சந்தையில் கிடைப்பது போல் மலிவான விலையில் டீப்சீக் சீன உருவாக்கியது இதுதான் காரணம். விரல் நுனியில் தகவல் தேடும் என்பது கூகுள் சர்ச். கட்டளைக்கு ஏற்ப நொடி பொழுதில் எழுதி காட்டுவதுதான் செயற்கை நுண்ணறிவு ஏஐ. இதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதான் சாட் ஜிபிடி. அமெரிக்காவில் இயங்கும் செயற்கை நுண்ணறிவு ஆய்வு நிறுவனமான ஓப்பன் ஏஐ என்ற நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிமுகம் செய்த சாட் ஜிபிடி உலகையே வியப்பில் ஆழ்த்தியது. ஒரு வரி ஒரு வரி கட்டளையில் அனைத்து துறைகளையும் சேர்ந்த தகவல்களை தேவையான வடிவிலும் அளவிலும் வழங்கியதுதான் இதற்கு காரணம். சாட் ஜிபிடி வழங்கும் தகவல்கள் உயர்கல்வி தேர்வுகளில் மனிதனை விஞ்சும் அளவில் வினாத்தாள்களுக்கு விடை அளிப்பதைக் கண்ட கல்வி ஆர்வலர்கள் இதன் பயன்பாட்டை பல பல்கலைக்கழகங்கள் தடை விதித்தன என்பதே இதன் துல்லியத்தன்மைக்கு சான்றாகும். இதையும் தாண்டி செயற்கை நுண்ணறிவு மூலம் பிரபலங்களின் புகைப்படங்களை கட்டளைக்கேற்ப சில நொடிகளில் தயாரித்து வழங்கிய சாட் ஜிபிடியின் நவீன தொழில்நுட்பம் சமூக இணையதள ஆர்வலர்களை வியப்பில் ஆழ்த்தியது. இப்படியாப்பட்ட சாட் ஜிபிடியை அண்மையில் அதிர வைத்தது சீன செயலியான டீப்சீக். இது உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்துவிட்டது. அது என்ன என்று பார்த்தால், சாட் ஜிபிடி உருவாக்க நூறு மில்லியன் டாலர்களை ஓப்பன் ஏஐ நிறுவனம் செலவு செலவிட்டது. இதில் வெறும் ஆறு சதவீத செலவில் செயலாக்கம் செய்துள்ளது டீப்சீக் நிறுவனம். இது சீன நிறுவனம்.
இதனால் அமெரிக்காவின் முன்னணி சிப் நிறுவனமான என்விடியா உள்ளிட்ட பெரும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் பங்குகள் மளமளவென சரிந்தன. உலக அளவில் தகவல்களை நொடிப்பொழுதில் வழங்கும் சாட்ஜிபிடிகளை வேகமாக செயல்படுத்த ஜிபியு என்னும் ப்ராசர்களை ப்ராசஸர்களை அதிகளவில் நிறுவ வேண்டும். அதிலிருந்து தான் தகவல்களை ஆயிரக்கணக்கில் அதிநவீன சிப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன. செயற்கை நுண்ணறிவை தங்கள் கட்டுப்பாட்டில் வைக்க இந்த அதிநவீன சிப்புகளை சீனாவுக்கு வழங்குவதற்கு அமெரிக்கா தடை விதித்துள்ளது. அப்படி இருந்தும் நவீன சிப்புகளை கொண்டு குறைந்த செலவில் டீப்சீக் சாட்பாட்டை உருவாக்கியுள்ளது சீனா. இது உலக அரங்கில் சீனாவை முன்னுக்கு கொண்டு வந்துள்ளனர் என்கிறார் இதை உருவாக்கிய நாற்பது வயது இளைஞரான லியாங் when ஃபெங். பல்வேறு நிறுவனங்களுக்கு கட்டண சேவை வழங்கி வரும் ஓப்பன் ஏஐ நிறுவனத்தால் லாபத்தில் இயங்க முடியவில்லை. அதற்கு காரணம், ஒரு தகவலை உள்ளீட்டு செய்வதற்கு பதினஞ்சு டாலர் ஆகும். அதை பெறுவதற்கு அறுபது டாலரும் செலவா செயலாக்க செலவாகிறது ஓப்பன் ஏஐ நிறுவனத்திற்கு. ஆனால் அதே நேரத்தில் டீப்சீக் நிறுவனம் புள்ளி அஞ்சு அஞ்சு டாலர், அதாவது ஒரு டாலருக்கு குறைவாகவும், ரெண்டு புள்ளி ஒன்று ஒம்பது டாலர், அதாவது மூன்று டாலருக்கு குறைவாகவும் என்ற செலவு விகிதத்தில் மிக குறைந்த செலவில் டீப்சீக் நிறுவனம் செயல்படுத்தி வருகிறது. அது மட்டுமல்லாமல் டீப்சீக் ஆர் ஒன் மென்பொருளை தங்களது மென்பொருளை வாங்கும் நிறுவனங்களுக்கு அப்படியே வழங்குகிறது இந்த டீப்சீக் நிறுவனம். அதில் தேவையான மாற்றங்களை செய்வதற்கும் அனுமதி வழங்கப்படுகிறது. இதனால் தான் உலகம் முழுவதும் டீப்சீக் செயலி பதிவிறக்கம் செய்யப்படுகிறது. இந்த மென்பொருள் சாதாரண கணினிகளில் கூட சர்வீஸ் ஸ்பேஸ்களை வைத்து இயக்கிவிடலாம். இது ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் யூசர் ஃப்ரெண்ட்லி என்று கூறுவார்கள். மேலும் தமிழ் மொழியில் தகவல் அளிப்பது மட்டுமின்றி தலைப்பு கொடுத்தால் தமிழில் கவிதையும் எழுதி ஒரு கவிஞனாகிறது டீப்சீக் செயலி. இது போன்ற காரணங்களால் தான் இந்த டீப்சீக் செயலிக்கு அண்மையில் அமெரிக்கா தடை விதித்தது. அறிமுகமான சில நாட்களே இலவச டீப்சீக் செயலி அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் அதிகளவாக அதிகளவாக பதிவிறக்கம் செய்யப்பட்டன. சாட் ஜிபிடியை விட டீப்சீக் இருமடங்கு பதிவிறக்கம் செய்யப்பட்டது.
அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தி இந்த டீப்சீக் செயலி சாதனை படைத்துள்ளது. செயலிகளில் முதலிடத்தை பிடித்தது. இதில் இந்தியாவின் பங்களிப்பு சுமார் பதினாறு சதவீதமாகும். இது அமெரிக்க சிலிக்கன் பகுதி நிறுவனங்களையே ஆட்டம் காண வைத்து விட்டது என்றால் அது மிகையாகாது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இது அமெரிக்க தொழில்நுட்பத்திற்கு ஒரு சவால், அனைத்து நிறுவனங்களும் விழித்து கொள்ளுங்கள் என குறிப்பிட்டுள்ளார். சாட்ஜிபிடியை உருவாக்கிய சாம் ஆல்ட்மேன் டீப்சீக் டீப்சீக் செயலியை பாராட்டியுள்ளார். தகவல் தொழில்நுட்ப உலகில் கண்டுபிடிப்புகளுக்கு எல்லையே இல்லை என்பதால் டீப்சீக்கு மாற்றாக மேலும் குறைந்த செலவில் குறைவான மின் பயன்பாட்டில் இதைவிட யூசர் ஃப்ரெண்ட்லியாக ஒரு செயற்கை நுண்ணறிவு சாட்ஜிபிடிகள் உருவாக்கினால்தான் டீப்சீக் செயலியை தோற்கடிக்க முடியும். நன்றி, வணக்கம்.